சார் சார் வேன் வந்துட்டு சார், வெளியே நிக்குது. ஆ சரி ஆ சரி சார் சரி.
அந்த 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 கொட்டை
மணி போதும்.
கட்டி தூக்கிட்டு போவோம். கொண்டை தூக்கிட்டு போவோம்.
மணி இந்த கார் நிக்கல.
ஆ தட்டிட்டு கொண்டாங்க. அதான்
ஒரே ஒரு நிமிஷம் கிளம்பு.
பண்றது அதெல்லாம் அடிஷனலா வாங்கி எல்லாம் நம்ம வந்து அவங்க அவங்க அதுல வந்து ஆமா அதுல ஏன்னா இவங்க வீட்டுக்கு போற மெடிசனும் அந்த இன்ஜெக்ஷன் அது லாஸ்டே வந்து பாத்தீங்கன்னா அதே ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு அப்படி இல்லை,
சாக்கில் கொஞ்சம் எடுக்கணும். அதுக்கு ஒரு கிறுக்கு மாதிரி பதில் சொன்னாங்க.
நிறைய கல்யாணம் இருக்கு.
அது இல்லை, அப்படி சொல்லலை. அது
இருக்கிற முடியல
எதுவுமே ஒரு பெரிய சிட்டி தான் மக்கள்கிட்ட ரீச் ஆகும்.
ரீச் ஆகும். அதுதான் ஏன்னா
வள்ளியூர்ல மழை பெஞ்சது. ஆனா வள்ளியூர் பெய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால ஏர்வாடி கொழுத்து வந்து ஏர்வாடியுமே நம்மளுக்கு அந்த ஏர்வாடி திரும்புங்களா, அதுல இருந்து பைப்பா இது வர சரியான தண்ணி
காய் தேங்காய் காய்க்கு இல்லையா, அதே மாதிரி அது வந்து முந்நூறு காய் வரை செங்கோட்டை மரம் காய்க்கும். இது வந்து நூத்தி எண்பது காய்.
அது சைஸ் சிறுசா இருக்கும், இது சைஸ் பெருசா இருக்கும்.
இந்த பொன்மீனாட்சி அரவிந்தன் அவர்கள் ஒரு முக்கியமான பணி காரணமாக இன்னைக்கு வர முடியல. ரெண்டாவது முன்னிலை தலைவர் இது வந்து அரசாங்கமே ஒவ்வொரு குளத்துக்கும் வந்து தேர்தல் வச்சு ஒவ்வொரு தலைவர்களை தேர்ந்தெடுத்து அந்த குளங்களை வந்து குளம் கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி ஏழு ஏக்கர் வந்து பாசன பரப்பு கொண்ட ஒரு பெரிய குளம். இந்த ஏரியாவிலேயே மூணு மதத்துக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய குளம் அப்படின்னா இந்த பண்டாரபுரம் குளத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த குளத்துக்கு வந்து பார்த்தா இந்த குளம் வந்து செயல்பட்டு இருக்கு.
இப்போ இந்த குளத்து கரையில தான் நம்ம பனை விதையை வந்து நடவு செய்யக்கூடிய நிகழ்ச்சி. ஏற்கனவே ஒரு முந்நூறு மரங்கள் வச்சு சைடு ஓரமாக நம்மளுக்கு வளர்ந்துருக்கு. இந்த பக்கத்துலயும் இந்த வாட்டி வைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சைடை தேர்வு பண்ணியிருக்கோம். அவங்களும் அந்த நிகழ்ச்சி முடியறதுக்குள்ள வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வட்டார வளர்ச்சி அகஸ்டஸ் அலெக்ஸ் சாரும் வரனாங்க, அவங்களால பணி சுயமா வர முடியல வந்திருக்காங்க. போன வருஷமும் நம்ம நிகழ்ச்சியில வந்திருந்தாங்க, இந்த வருஷமும் சார் வந்திருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு சமூக ஆர்வலராகவும் இருந்திருக்காப்ல. அவங்களையும் நான் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். செட்டி அணைக்கட்டு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அனுமன் நதின்னு சொல்லி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய அனுமன் நதி, அந்த பாசனத்துக்கு கீழே வந்து ஒரு பதினாறு குளங்கள் இருக்குது. அந்த குளங்களுக்கு பதினாறு குளங்களுக்கும் தலைவர் ஐயப்பன், அதான் செட்டி அணைக்கட்டு நீரினை பயன்படுத்துவோர் சங்க தலைவர் ஐயப்பன் அவர்களையும் நான் வருக வருக என்று நான் வரவேற்றுக் கொள்கிறேன். விழா இப்படின்னு சொல்லி பல்வேறு பகுதிகளில் மரங்களை வளர்த்து மரத்துக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு இருக்கிறாப்ல. உண்மையிலே அவங்க கிட்ட இருந்து தான் இந்த நம்மால் முடியும் குழுவை வந்து ஒரு சில விஷயங்களை கத்துக்கிட்டு இன்னைக்கு வந்து நம்மால் முடியும் குழுவும் பல பணிகளை செய்துன்னா அதுக்கு வந்து வித்திட்ட ஒரு முக்கியமான ஒரு தலைவர் தான் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் சித்திரை அவர்கள்.
அவரு அன்னைக்கு நைட்டு இது
அவர்களை நான் வருக.
ஆண்டாக ராதாபுரம் பகுதியில் உள்ள குளத்துல பனை விதை ஊன உள்ளார்கள். அந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எத்தனை அமைப்புகள் இருக்கும், ஆனா அதை பராமரிச்சு அதை வளர்த்து வரணும்னு சொல்லி சேவை உள்ளத்தோட சம்பள ஆள் இல்லாம தலைவர் தான் ஒரு சிறந்த தலைவர். அதான் எப்படின்னா அவர் மம்பட்டி பிடிப்பார். பத்து பேரை கூட்டிட்டு போயிருக்கோம்னா முதலாவது நம்ம மம்பட்டி தலைவர் பிடிச்சாதான் அவங்களுக்கும் மம்பட்டி பிடிக்கணும்னு எண்ணம் வரும். அதை சொல்லாம அந்த வேலையை செய்ய வைக்கும் ஒரு நல்ல ஒரு சாமர்த்தியமான ஒரு தலைவர் தான் காமராஜ் அவர்கள், வழக்கறிஞர், நம்மால் முடியும் குழுவுடைய தலைவர். ஏன்ல அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், அரசு பள்ளிகளா இருக்கட்டும், உதயத்தூர் பள்ளியா இருக்கட்டும், முன்னால முன்பு கூட வருவாய்த்துறை அலுவலகம் தாலுகா ஆபீஸ் அலுவலகத்துல நாங்க வந்து நூத்தி எழுபத்தஞ்சு மரம் நம்மால் முடியும் குழுவும் வள்ளியூர் பசுமை இயக்கமும் இணைஞ்சு ரவிக்குமார் தாசில்தார் அவர்கள் இருக்கும்போது மரங்கள் இருக்கு, நாங்க வச்சதுல இத்தனை வளர்த்தது இத்தனைங்கிறத சொல்லதில்லை. இது தமிழ்நாட்டிலே வந்து அது ஒரு தப்பான வார்த்தையா தெரியுது. ஆனா நம்மால் முடியும் குழுவும் வள்ளியூர் பசுமை இயக்கமும் இத்தனை மரம் வச்சோம், இத்தனை மரம் ஆக்கியிருக்கோம். இன்னைக்கு ராதாபுரத்துல அவர் ஒரு வக்கீலா இருக்காப்புல. ஆனாலும் ராதாபுரம் பள்ளி அருகே உள்ள அந்த காம்பவுண்ட் சுவர்கிட்ட பாத்தீங்கன்னா சில நாள் வேற ஏதாவது ஒரு பணியா நான் வந்தாலும் அவரு இன்னொரு வழக்கறிஞர், இப்ப பேரு எனக்கு சரியா தெரியல, ரெண்டு பேரும் சேர்ந்து மம்டி பிடிச்சி பாத்தி பிடிச்சி, ஏன்னா மழை வரப்போகுது தண்ணி பிடிக்கணும் அதனால வெட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், எனக்கு போன் பண்ணானா நான் தான் வருவேன்னு சொல்லி சில நாட்கள் நாங்களும் வந்து அந்த சேவையில கலந்துருக்கோம். பனை விதைங்கிறது வள்ளியூர் பசுமை இயக்கம் வந்து பத்து ஆண்டு காலமா, அதாவது பத்து ஆண்டு காலமா வருடம் ஐயாயிரம் பனை விதை ஊனுறோம். ஐயாயிரம் பனை விதை வேற அமைப்புகளுக்கு இலவசமா கொடுக்கும். பத்தாயிரம் விதை மொத்தம். ஆனா அதுல வந்து நம்மளுடைய பங்களிப்பு, நாங்க நட்ட இடம் பூரா இதை வந்து பெருமைக்கு சொல்லல. பனை விதைங்கிறது வந்து ஆயிரம் பனை விதை ஒன்னா நூத்தி ஐம்பது பணம் தான் வரும்.
ஆயிரமும் வருங்கிறது வந்து நம்ம பேச்சை அலங்கரிக்கிறதுக்காக சொல்ற விஷயமே தவிர உண்மை கிடையாது. அன்னைக்கு நம்ம ஐயாயிரம் விதை நம்ம மாணவர்கள் இன்னைக்கு ராதாபுரம் பள்ளியினுடைய மாணவர்கள், அதாவது மாணவர்களை ஊக்க வச்சு இந்த மாதிரி பனை விதைகள் ஊனணும். ஏன்னா இந்த வருங்காலங்கள்ல பனைன்னா என்ன, பனையில பெண் பனையில என்ன இருக்கு, ஆண் பனையில என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியல. பெண் பனை வந்து உற்பத்தி உண்டு, ஆண் பனை உற்பத்தி கிடையாது. ஆனா பயணி இறக்குதோ மட்டையோ நாரோ எல்லாமே ஒரே பயன்பாடு தான். அதே போல மனிதர் வாழ்க்கையை ஒப்பிட்ட ஒரே மரம் வந்து பனை மரம் மட்டும்தான். ஏன்னா ஒரு
காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ் அவர்களுக்கு நம்மால் முடியும் குழு சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர்
ஆமா ஆமா ஆமா. சட்டி அதில் கிடக்கா? சட்டி அதில் இருக்குல்ல?
வள்ளியூர் பிளட் டொனேட்டர் சிதம்பரம் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சரி தான் சரி.
செஞ்சிட்டு ராதாபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆமா, அப்புறம் வந்து விவசாயிகள் பண்டார பெருங்குளம் தலைவர் பசுமை இயக்கம் பொன்களம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. பிரபாகரன் பண விதைகள் நிறைய வச்சு தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறாப்ல. பசுமை இயக்கம் சிவசுப்பிரமணியம் அவர்களுக்கு பொன்னாடை
ஆண்டி மூர்த்தி, ஆண்டி என்ற மூர்த்தி.
குழு சார்பாக பொன்னாடை போற்றி. பசுமை இயக்கம் வள்ளியூர் பசுமை இயக்கம் ஆண்டி அவர்களுக்கு நம்மால் முடியும் முத்துராஜா அவர்களுக்கு நம்மால் முடியும் குழு சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
சிறப்பாக செய்து முடித்த நம்மால் முடியும் குழுவினுடைய தலைவர் சகோதரர் காமராஜ் அவர்களுக்கு நடைபெற்று சிறப்பு செய்தார்.
என்ன செய்யும்? முளைத்து கொண்டே இருக்கும். அது கீழே அதனுடைய நம்ம கிழங்கு சாப்பிடுறது அதனுடைய வித்திலை. அது மட்டுமல்ல, பனையினுடைய இலையை பார்த்தீங்களா? இந்த இலையை வெட்டி போட்ட பிறகு எது மேல் புறம் எது கீழ்ப்புறம் தெரியாது. இப்ப தென்னை ஓலையா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், எந்த ஓலையா வச்சலாம் பார்த்த உடனே மேல்புறம் கீழ்ப்புறம் சொல்லலாம். இது டார்சி வென்ட்ரல் சைடு சொல்ல முடியாது. ஏன்னா பாலைவனத்தில் வாழக்கூடிய தாவரம், வெப்பத்தை தாங்குகிற தாவரம். ரெண்டு புறமும் சம அளவு ஒரே மாதிரி கியூட்டிகள் காணப்படும். தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளும். இது வந்து ஒரு வித தாவரம், தண்ணீரை அதிகமாக எடுத்து பயன்படுத்தாது. அது மட்டுமல்ல, மற்ற அனைத்து பகுதிகளும் பயன்படும். கற்பக தருன்னு சொல்லுவாங்க, பூலோக கற்பக தரு. அப்படியே தண்டு பகுதிகள் வீடு கட்ட பயன்படுது. ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸ் நாற்பது வருஷம் நம்ம ஜெனரேஷனுக்கு இது பயன் தரும். குழந்தைகளுக்கு நம்ம என்ன பண்றோம்? பணங்களை போட்டு வைக்கிற மாதிரி இந்த பனைமரத்தை நடும்போது குழந்தைகளுக்கு தலைமுறைக்கு பயன்படும். ரொம்ப நன்றி.
நம்மால் குழு முடியும் குழுவுக்கும் NEWS செவன் குழுவுக்கும் அதே மாதிரி ராதாபுரம் ஊராட்சி மன்ற ஊராட்சி
சார் சார் வைங்க.
சார் கொஞ்சம் மண் வெட்டி போடுங்க.
வைங்க, மண்ணை போடுங்க. Sir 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 sir
வைங்க வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி வச்சா சரி, அப்படி வச்சா சரி. ரைட்.
சார் மம்முட்டி வச்சு மூடுங்க. யாராவது ஒரு ஆள்.
இது யாரு செல்லு?
செங்கதிர் அந்த மம்பட்டியை எடுத்துட்டு வா, அந்த மம்பட்டியை எடுத்து.
இது யார் செல்லு? எடுத்துருங்க, காதுல மிதி பட்டுரும்.
ஒரே டைம்ல. ஆ
டேய் இங்க பாரு. ஆ, வை வை வை.
ஆ வைங்க வைங்க வைங்க. ஆ வைங்க.
இது வந்து தழுத்து வெளியில வர்றதுக்கு ஒரு நாலு மாசம், மூணு மாசம்.
வைங்க சார்.
வைங்க வைங்க. எப்போ
மண்ணு போடுங்க.
மண்ணு போடுங்க. மம்முட்டி எடுங்க, மம்முட்டி எடுத்து கொடுங்க.
அதில் மிதிக்கணும்.
தோட்டத்தில் விவசாயம் பண்ணிட்டு தான் வராப்புல பிறகு அது பணக்குட்டை மெயினாக.
இதை எடுத்துலாம். முதல்ல பசங்க மட்டுமே வைக்கிற மாதிரி ஒண்ணு பண்ண.
அங்க பாரு, அங்க பாரு தம்பி.
ரெட்ட படம் வராது. இப்போ நம்ம கணிக்கவே முடியாது. போயிட்டாங்க, போயிட்டாங்க.
டேய் இங்க பாரு.
இருக்கு கிளாஸ் இல்ல.